வணக்கம் பாலகீதத்தின் சொந்தங்களே, சிவனடியார்களே. நம்முடைய BalageethamTamil சேனலில் புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட திருக்கோவில் வரலாறு என்ற பகுதியிலே முதலாவது முயற்சியாக, கன்னி முயற்சியாக வடமுல்லை வாசல் chennai யை பற்றி ஒரு தொகுப்பு வெளியிட்டிருந்தோம். அதற்கு அபரிமிதமான வரவேற்பு உங்களிடமிருந்து கிடைத்து இறைவன் ஆசியும் கிடைக்கப்பெற்றதால் இன்று இரண்டாவதாக chennai thirunindravur இல் அமைந்துள்ள ஸ்ரீ இருதயாலீஸ்வரர் திருக்கோவில் தல வரலாறை பற்றி சொல்வதில் பெருமை கொள்கிறேன் இறைவன் அருளுடன். நீண்ட செஞ்சுடையார்க்கு நினைப்பினால் கோயிலாக்கி பூண்ட அன்பு இடையுறாத பூசலார் பொற்றால் போற்றி நின்ற ஊர் பூசல் அன்பன் நெடிது நாள் நினைந்து செய்த நன்றி நீள் ஆலயத்து நாளை நாம் புகுவோம் நீ எங்கு ஒன்றிய செயலை நாளை ஒளிந்து பின் கொள்வாய் என்று கொன்றைவார் சடையார் தொண்டர் கோவில் கொண்டருளப் போந்தார். பெரிய புராணத்தில் உள்ள ஒரு பாடல். இந்த பாடலானது இந்த கோயிலை பற்றிய சிறப்பினை வெளிப்படுத்துமாறு அமைந்துள்ளது. இருதயாலீஸ்வரர் கோயில் என்பது thirunindravur இல் chennai யில் அமைந்துள்ளது. இதனுடைய மூலவர் ஸ்ரீ இருதயாலீஸ்வரர். அம்மன் பெயர் மரகதாம்பாள். 1300 வருடங்கள் பழமையான இந்த கோவில் 7ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாக தெரிகிறது. ஊர் thirunindravur, மாவட்டம் திருவள்ளூர். இதனை பற்றி பாடியவர்கள் சேக்கிழார் பெரிய புராணத்திலும் சுந்தரரும் பாடியுள்ளார்கள். இந்த கோவில் தல வரலாறை நாம் பார்ப்பதற்கு முன்னால் poosalar nayanar என்ற நாயனாரை பற்றி ஒரு சிறிய பகுதியினை நாம் பார்ப்போம். 63 நாயனார்களில் பிரசித்தி பெற்ற poosalar nayanar தன்னுடைய மனதிலே இறைவனுக்காக கோவில் கட்ட நினைத்து அதற்காக ஒரு நாள் குறித்து அவர் இருக்கும் பொழுது நடந்த நிகழ்வுகளை வெளிப்படுத்துவதமாக இந்த கோவில் அமைந்துள்ளது. சிவனின் மூலஸ்தானத்திலேயே poosalar nayanar சிலை இருப்பது மிகச்சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்த கோவில் பிரார்த்தனை தலமாக இருக்கிறது. குறிப்பாக இதய நோய் குணமாக இங்கு பிரார்த்தனை செய்கிறார்கள். இதய வியாதிகள் நிவாரண ஸ்தலமாக இது கருதப்படுகிறது. அவர்கள் நேர்த்திக்கடன் நிறைவேறியதும் சுவாமி அம்பாளுக்கு அபிஷேகம் செய்தும் நாயனாருக்கு வஸ்திரம் அணிவித்தும் நேர்த்திக்கடன் செலுத்துவார்கள். இந்த கோவிலுடைய தல வரலாறு இப்பொழுது நாம் பார்ப்போம்.
poosalar nayanar இதயத்தில் மலர்ந்த மணக்கோயிலை கற்கோயிலாக கட்டினார். காஞ்சி மன்னன் காடவர்கோன் என்னும் ராஜ சிம்ம பல்லவன். கிபி 7ஆம் நூற்றாண்டில் திருநின்றவூரில் மறையவர் குலத்தில் பிறந்தவர் உதித்தவர் பூசலார். சிறந்த சிவபக்தர். வறுமையான சூழ்நிலை அப்படி இருந்தால் கூட அவர் சிவபெருமானுக்கு ஒரு ஆலயம் கட்டணும் அப்படின்னு அவர் முடிவு பண்ணுறாரு. ஆனால் யாருமே அவருக்கு உதவி செய்ய முன் வரல. எனவே அவர் என்ன நினச்சார், நம்ம மனசாலேயே நம்ம மனத்துக்குள்ளேயே ஒரு ஆலயத்தை எழுப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாரு. அப்போ ஒரு இலுப்ப மரத்தடியில் உட்காந்து தியான நிலையில் அமர்ந்து அதுக்கான நாளையும் குறிச்சிடுறாரு. எதுக்கு? கோயில் கட்டுறதுக்கு, இதயத்துக்குள்ளே. இந்த கோயிலுடைய தலை விருட்சமே வந்து இலுப்பை மரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நேரத்தில் காஞ்சியை ஆண்ட பல்லவ மன்னன் என்ன பண்ணுறாரு, காஞ்சியில் கைலாயநாதர் ஆலயத்தை கட்டி எடுத்துட்டு குடமுழுக்கு பண்ணுறதுக்காக நாள் குறிக்கிறாரு. கோயில் கட்டி கும்பாபிஷேகம் நடத்துறதுக்காக ராஜா வந்து நாள் குறிக்கிறாரு. அப்போது அரசனோட கனவுல இறைவன் தோன்றி, அன்பே, இந்த மாதிரி நீ கும்பாபிஷேகம் நடக்க போகிற இந்த கோயிலுக்கு நாளைக்கு என்னால் வர முடியாது. ஏன்னா திருநின்றவூரில் அன்னைக்கு ஒரு கோயில் இருக்குது, அதுக்கு நான் போக வேண்டியிருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதை கேட்டவுடனே ராஜா, என்னது இவ்வளவு பண பலம், இவ்வளவு ஆட்கள் பலங்கள்லாம் கொண்டு நம்ம இவ்வளோ பிரமாதமாக ஒரு கோயிலை கட்டியிருக்கோம், அந்த கோயிலுக்கு சிவபெருமான் வர முடியல, ஆனால் யாரோ ஒருத்தர் திருநின்றவூரில் கட்டியிருக்க அந்த கோயிலுக்கு போக போகிறேன்னு சொல்கிறாரே, அப்படிப்பட்ட விசேஷமான அந்த ஆள் யார், அவருடைய கோயில் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா என்ன பண்ணுறாரு, தன்னோட பரிவாரங்களோட திருநின்றவூருக்கு வராரு. அவர் வந்து பணத்தில் நிறைய பணம் வச்சுருக்காரு, பிரம்மாண்டமாக கோயில் கட்டியிருக்கிறாரு, ஏகப்பட்ட செலவு பண்ணி அந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணணும்னு நினைக்கிறாரு. அதுக்கு இறைவனை அழைச்சப்போ இறைவன் என்ன சொல்கிறாரு, நான் பூசலார் கட்டின கோயிலில் போய் நாளைக்கு போக போகிறேன், அதனால் உன் கோயிலுக்கு வர முடியாதுன்னு சொல்கிறாரு. அதை பார்த்த உடனே ராஜா என்ன பண்ணுறாரு, அந்த ஊருக்கு வந்து பூசலாரை தரிசிக்கிறார். அப்போ தரிசித்த உடனே ராணியும் ராஜாவும் அவருடைய இதயத்தில் சுவாமி கோயில் கொண்டிருக்கிறத பார்த்து ஆச்சரியமடைகிறாங்க. அவங்க வந்து நாயனார் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அப்புறம் அந்த ராஜா வந்து அவருடைய பெருமையை உணர்ந்து திருப்பி அவருடைய நாட்டுக்கு போகாமல், காஞ்சிக்கு போகாமல் சில மாதங்கள் அங்கே தங்கி இருதயாலீஸ்வரர் கோயிலை எழுப்ப அவர் முடிவு செஞ்சு அந்த கோயிலை கட்டுறதை கட்டி குடமுழுக்கு செய்கிறார். இப்படி கோயில் கட்டுறதுக்கு பணம் தேவையில்லை, ஆடம்பரம் தேவையில்லை, ஆட்கள் பலம் தேவையில்லை. உண்மையான பக்தி, எளிமையான பக்தி, சுத்தமான பக்தி இருந்தாலே போதும் அப்படிங்கிறத இறைவன் வந்து உலகுக்கு உணர்த்துறதுக்காக இந்த poosalar nayanar மூலமாக ஒரு பாடத்தை வந்து உலகுக்கு ஒரு திருவிளையாடலை நடத்தி காட்டுறார். அப்படிப்பட்ட மிக பெருமை வாய்ந்த ஒரு கோயில் தான் இந்த thirunindravur கோயில். இந்த கோயிலில் சிறப்பான இது வந்து பஞ்சமூர்த்தி புறப்பாடும் ஆருத்ரா தரிசனமும் மிக பிரமாதமாக கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயில் வந்து கோயில் திறக்கிற நேரம்னு கேட்டிங்கன்னா காலையில் 6:30லேருந்து 12 மத்தியானம் 12:30 மணி வரைக்கும், சாயந்தரம் 4:30லேருந்து ராத்திரி 8:30 மணி வரைக்கும் இந்த கோயில் திறந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது பரிகார தலம்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அதனால் இதய நோய் உள்ளவர்கள் நம்பிக்கையோடு இந்த கோயிலுக்கு போய், thirunindravur கோயிலுக்கு போய் இறைவனை வழிபட்டு அவருடைய பிரச்சனைகள்லாம் நீங்கி நலமாக வாழ BalageethamTamil சார்பாகவும் கவித்தென்றல் பாலகிருஷ்ணன் வண்ணமுத்து சார்பாகவும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இந்த தலைமரம் இந்த கோயிலோட தலை விருட்சம் வந்து இலுப்பை மரம். அந்த இலுப்பை மரத்துக்கு கீழே உட்கார்ந்து அவர் வந்து சிவனை தியானித்து மனசுக்குள்ளேயே கோயில் கட்டுறாரு. அதனால் நாமளும் வந்து என்ன பண்ணலாம், வீட்டில் இருந்தாபடியே கூட நம்ம ஆண்டவனை முழுமையாக தொழுது, நம்மளால் கோயிலுக்கு போக முடியல, இறைவனை நம்ம பார்க்க முடியலன்னு நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம உளமாற இறைவனை நினைத்தா அவர் வந்து அடியவருக்கும் அடியவர் அப்படின்னு சொல்கிறக்கூடிய கோணத்தில் நம்ம மனசில் நம்ம வீட்டுக்கு வந்து நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுவார் அப்படிங்கக்கூடிய கருத்துக்களை தெரிவித்து, இந்த கோயில் தல வரலாறு எப்படி இருக்குது அப்படிங்கக்கூடிய உங்கள் கருத்துக்களை மறக்காமல் BalageethamTamil channel எழுதியிருப்பார் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இந்த தல வரலாற்றையும் சொல்ல விட்ட தவறாக சொல்லியிருந்த விஷயங்கள் எது இருந்தாலும் நீங்கள் என்னை மன்னித்து, மேற்கொண்டு பல திருக்கோயில்களை பற்றி நாம் வெளியிட உங்கள் அனைவருடைய ஆதரவையும் எல்லாம் வல்ல சிவபெருமானுடைய ஆசீர்வாதத்தையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இந்த திருக்கோவில் வரலாறு இரண்டாவது பகுதியினை நிறைவு செய்கிறேன். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பு பாலகீதம் தமிழின் கவித்தென்றல் பாலகிருஷ்ணன் வண்ணமுத்து. நன்றி, வணக்கம்.